கன்னிராசி அன்பர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 25, அதாவது இன்றைய நாளுக்கான கன்னி ராசியின் தினசரி ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். மார்கழி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 10 மணி 57 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அடுத்த நாள் இரவு 12 மணி 2 நிமிடம் வரை நீடிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் இரவு 11 மணி 57 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 27 அதிகாலை 1 மணி 32 நிமிடம் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் 2 மணி 55 நிமிடம் PM முதல் 4 மணி 15 நிமிடம் PM வரை இருக்கும். யமகண்டம் காலை 9 மணி 32 நிமிடம் AM முதல் 10 மணி 53 நிமிடம் AM வரை மற்றும் குளிகை காலம் மதியம் 12 மணி 13 நிமிடம் PM முதல் 1 மணி 34 நிமிடம் PM வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 9 மணி AM முதல் 9 மணி 43 நிமிடம் AM வரையும் மற்றும் இரவு 10 மணி 54 நிமிடம் PM முதல் 11 மணி 47 நிமிடம் PM வரையும் இருக்கும். வர்ஜியம் காலை 6 மணி 34 நிமிடம் AM முதல் 8 மணி 18 நிமிடம் AM வரையும் மற்றும் அதிகாலை 4 மணி 13 நிமிடம் AM முதல் 5 மணி 55 நிமிடம் AM வரையும் இருக்கும். சூரிய உதயம் இன்றைய காலை 6 மணி 51 நிமிடங்களுக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடங்களுக்கும் நிகழும். சந்திர உதயம் காலை 10 மணி 55 நிமிடங்களுக்கும் சந்திர அஸ்தமனம் இரவு 9 மணி 50 நிமிடங்களுக்கும் இருக்கும். சூரியன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியிலேயே சஞ்சரிப்பாரு. இன்னும் ஆனந்தாதி யோகத்தில் பத்ம யோகம் இரவு 1 மணி 40 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு லம்ப யோகம் நடைமுறையில் இருக்கும். இன்றைய த்ரிக் மற்றும் வைதீக ருது ஹேமந்த ருது ஆகும். இன்று விவாக பஞ்சமி என்ற புனித பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 5 ஆகும். பாருங்கள், இன்றைய கன்னி ராசியின் தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இன்றைக்கு உங்களுக்குள் புதிதாக எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற ஆற்றல் நிறைந்திருக்கும். இந்த உற்சாகம் உங்களை வலுவான மற்றும் காலத்துக்கு ஏற்றவாறு சரியான முடிவுகளை எடுக்க வைக்கும்.
பழைய சுமைகள், கடன்கள் அல்லது பிறர் செய்த உதவிகளுக்கான கடமையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இதனால் உங்கள் மனம் மிகவும் லேசாக உணரும். உங்கள் விரைவான சிந்தனை மற்றும் உடனடி எதிர்வினை தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதில் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் பண விஷயங்களில் எச்சரிக்கை மிகவும் அவசியம். யாரிடமும் கடன் வாங்காதீர்கள் அல்லது எந்த பெரிய செலவையும் அவசரமாக செய்யாதீர்கள். இன்றைக்கு உங்கள் நெருங்கிய நண்பர் அல்லது உங்கள் வீட்டு செல்லப்பிராணி உங்கள் இருப்பு மற்றும் கவனிப்பை சார்ந்திருக்கும். எனவே பயணம் செய்யும் பொழுது முழு எச்சரிக்கையுடன் இருக்கவும். அப்போதுதான் எந்த விதமான காயமோ அல்லது பிரச்சனையோ ஏற்படாமல் தவிர்க்க முடியும். இன்றைய உங்கள் உழைப்பு எதிர்காலத்தில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மையையும் சொத்துக்களையும் பெற்றுத்தரும். எனவே மாலையில் குடும்பத்துடன் நேரம் செலவிட்டு இசை அல்லது உங்களுக்கு பிடித்தமான செயல்களில் ஈடுபட்டு உங்களுக்கு நீங்களே ஓய்வு அளித்துக் கொள்ளுங்கள். நாளின் சில பகுதிகளில் அதிருப்தி அல்லது கட்டுப்பாடு தவறுவது போன்ற உணர்வு ஏற்படலாம். உதாரணமாக, உங்கள் திறமைக்கு இன்னும் சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று தோன்றலாம். ஆனால் இது தற்காலிகமானது மட்டுமே. சரியான நேரத்தில் உங்கள் கருத்துக்களை முன்வைத்தால் அங்கீகாரமும் வெற்றியும் தானாகவே உங்களை தேடி வரும். நினைவில் கொள்ளுங்கள், முன்னரே தயாராக இருப்பவர்களுக்கே வெற்றி கிட்டும். தயாரிப்பு இல்லாத படிகள் பெரும்பாலும் தோல்வியை நோக்கியே அழைத்துச் செல்லும். இன்று அதிர்ஷ்டத்தின் துணை இருப்பதால் மனம் லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேலும் உங்களுக்குள் ஒரு நேர்மறையான ஆற்றலை உணர்வீர்கள். இது உங்களை இறை பக்தி மற்றும் ஆன்மீகத்தின் பக்கம் இயல்பாகவே ஈர்க்கும். இருப்பினும் வீட்டில் உள்ள ஒருவரின் உடல்நிலை திடீரென மோசமடைவதால் ஓயாத அலைச்சல் அதிகரிக்கலாம். எனவே உங்களை மனரீதியாக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அந்நியர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது இன்று உங்களுக்கு நல்லது. அதே சமயம் ஏதேனும் புதிய வேலை அல்லது திட்டத்தை தொடங்குவதற்கான நேரமும் சாதகமாகவே தெரிகிறது. பங்குச் சந்தை அல்லது பிற முதலீட்டு திட்டங்களை பற்றி சிந்திப்பதும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் முடிவுகளை நன்கு யோசித்து எடுக்கவும். நீங்கள் மனத்தார மற்றவர்களுக்கு நல்லது செய்ய நினைப்பீர்கள். ஆனால் சிலர் உங்கள் நோக்கங்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். எனவே வார்த்தைகளிலும் நடத்தையிலும் சமநிலையை பேணுவது நல்லது. குடும்பத்தின் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறிது கவலையையும் வேலையையும் கொடுக்கக்கூடும் என்றும், இதனால் மனத்தடுமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் கிரக நிலைகள் கூறுகின்றன. வாழ்க்கை துணையுடன் வெளியே செல்வது அல்லது சிறிது ஷாப்பிங் செய்வது நாளின் மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் உறவையும் வலுப்படுத்தும். வியாபாரத்தில் பணிவுடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட்டால் சிறிய லாபங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். இதனால் பொருளாதார நிலை சீராக இருக்கும். இன்னைக்கு உங்க பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க விரும்புவீர்கள். யாரையும் சார்ந்திருக்க மாட்டீர்கள். அதே சமயம் குழந்தைகளிடமிருந்து கிடைக்கும் ஒரு நற்செய்தி மனதை மேலும் மகிழ்ச்சி அடையச் செய்யும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம் மற்றும் ஏதேனும் பாதியில் நின்ற வேலையில் விரும்பிய வெற்றி கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்பும் உள்ளது.
தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைப்பதற்கான யோகம் உருவாகி வருகிறது. மேலும் வாகனம் வாங்கும் எண்ணமும் இப்போது வலுப்பெறலாம். தன்னம்பிக்கை, பொறுமை மற்றும் தைரியத்துடன் முன்னேறுங்கள். காலம் உங்களுக்கு துணை நிற்கும். இன்னைக்கு உங்களுக்கு பெரியவர்களின் அன்பும் ஆசையும் கிடைக்கும். இதனால் உங்களுக்குள்ள ஸ்திரத்தன்மை மற்றும் தன்னம்பிக்கை ஆகிய இரண்டும் வலுவாக இருக்கும். பொருளாதார நிலையும் படிப்படியாக வலுவடைவதற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. இருப்பினும் முதலீடு செய்யும் பொழுது விவேகம் அவசியம். உங்கள் புரிதல் மற்றும் சமநிலையான சிந்தனையால் குடும்பத்தினருக்கு உங்கள் மீதான நம்பிக்கை இன்னும் ஆழமாகும். அது பெரியவர்களை பராமரிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளின் தேவைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இரண்டிலும் நல்லிணக்கத்தை பேண முடியும். இல்லத்தரசிகள் ஒழுக்கத்துடனும் தொடர்ச்சியுடனும் தங்கள் பணிகளில் முன்னேறுவார்கள் மற்றும் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். வீட்டின் சூழல் அமைதியாகவும் சமநிலையாகவும் இருக்கும். அதே சமயம் குடும்ப உறுப்பினர் ஒருவரின் உழைப்பால் கிடைக்கும் வெற்றி உங்கள் நெஞ்சை பெருமையால் நிரப்பும். கிராமம் அல்லது விவசாயத்துடன் தொடர்புடையவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பலன் தரும் திட்டங்கள் கிடைக்கலாம். நிர்வாகத்துறையில் மேனேஜ்மெண்ட் இருப்பவர்களுக்கு பெரிய மற்றும் பொறுப்பான வேலையின் தலைமை பொறுப்பு வழங்கப்படலாம். அதே சமயம் ஃப்ரீலான்சர்களுக்கு ஃப்ரீலான்சர்ஸ் நிரந்தர வாடிக்கையாளர்கள் அல்லது நீண்டகால ஒப்பந்தங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. தொழில்நுட்பத் துறையில் பணிபுரிபவர்கள் சிக்கலான பணிகளையும் துல்லியமாக முடிப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதுடன் உங்கள் செலவு மற்றும் பட்ஜெட்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் பண பரிவர்த்தனைகளில் லேசான நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் பேச்சால் பெற்றோர்கள் கோபமடையலாம். எனவே உரையாடலில் பணிவை கடைபிடிக்கவும். மேலும் விருந்தினர்களின் வருகையால் செலவு அதிகரிக்கலாம். எனவே பட்ஜெட்டை கட்டுப்பாட்டில் வைப்பது இன்னும் புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்கும். இந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிக முக்கியம். குறிப்பாக கோபம் போன்ற கணநேர தூண்டுதல்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த சிறிய விஷயங்கள் நாளின் சூழலை மாற்றிவிடக்கூடும். உங்க காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கமும் இயல்பான தன்மையும் இருக்கும். வீடு மற்றும் வேலை என அந்த இரண்டு இடங்களிலும் ஒத்திசைவு நன்றாக இருக்கும். மேலும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்குள்ளே அமைதியையும் நம்பிக்கையையும் தரும். உறவுகளில் நெருக்கம், நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மையை உணர்வீர்கள். உங்கள் தாராள குணம் மக்களை உங்களை நோக்கி ஈர்க்கும் மற்றும் உறவுகளில் ஒரு வெப்பமான ஆற்றலை கொண்டு வரும். லேசான குறும்புத்தனம் நாளில் புன்னகையையும் எளிமையையும் சேர்க்கும். அதே சமயம் உணர்வு பூர்வமான புரிதல் உறவின் பிணைப்பை இன்னும் வலுப்படுத்தும். ஆசைகள் சில சமயங்களில் லேசான அழுத்தத்தை கொண்டு வரலாம். ஆனால் பொறுமை மற்றும் சுய விழிப்புணர்வு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சமநிலையுடன் இருக்க உங்களுக்கு உதவும்.
அன்பை கொடுப்பதிலும் பெறுவதிலும் உங்கள் திறந்த மனப்பான்மை உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மேலும் ஆழத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். உங்கள் மனதில் உள்ளதைச் சொல்ல விரும்பினால் அதுக்கு இன்று மிகச் சரியான நாள். விரும்பினால் உங்க பாடும் திறமை அல்லது ஏதேனும் ஆக்கப்பூர்வமான வழியில் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தலாம். உங்கள் முகத்தில் உங்கள் துணையின் மீதான அன்பு தெளிவாகத் தெரியும். இது உறவை இன்னும் அழகாக்கும். இருப்பினும் உடன்பிறப்புகளின் பிரச்சனைகள் உங்களை சிறிது கவலை கொள்ளச் செய்யலாம். மேலும் சில சூழ்நிலைகள் உங்கள் கட்டுப்பாட்டுத் திறனை சோதித்து ஏமாற்றத்தையும் தரலாம். இத்தகைய சூழலில் கடந்த கால விஷயங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னேற முயற்சிப்பதே சிறந்தது. இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் நிம்மதியையும் நேர்மறையையும் கொண்டு வரும். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான அன்பு நிபந்தனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வழங்கப்படுகிறது. எனவே உறவுகளில் எந்த விதமான வியாபாரத்தையும் எதிர்பார்க்காதீர்கள். தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகையில இந்த நேரத்தில் உங்கள் திறமையை உலகுக்கு காட்ட உங்கள் மனம் ஆவலாக உள்ளது. அது உங்கள் குரலாகவோ, அறிவாகவோ அல்லது ஃபேஷன் உணர்வாகவோ இருக்கலாம். இவை அனைத்தும் உங்கள் அடையாளத்தை மெருகேற்றி எதிர்காலத்தில் புதிய வாய்ப்புகளுக்கான வழியை திறக்கலாம். குடும்பம் மற்றும் உடன்பிறப்புகளின் கவலைகளில் உங்கள் ஒத்துழைப்பு இன்று அவர்களுக்கு பெரிய நிம்மதியை தரும். பொருளாதார ரீதியாகவும் நாள் சாதகமாக உள்ளது. பணவரவுக்கான வாய்ப்பு வலுவாக தெரிகிறது. இருப்பினும் மனதிற்குள் ஒரு லேசான அதிருப்தி உங்களை அமைதியற்றதாக மாற்றலாம். எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டது போல தோன்றலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில அமைதியாக இருப்பதே சரியான முடிவாக இருக்கும். உங்கள் எண்ணங்களை அடக்கி வைக்காதீர்கள். அவற்றை வெளிப்படையாக பேசுங்கள். அப்போதுதான் மக்கள் உங்கள் பேச்சை புரிந்து கொள்வார்கள். வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதே உங்கள் வெற்றியின் அடையாளம். எனவே உங்களை புதுப்பித்துக் கொண்டே இருப்பதே முன்னேற்றத்துக்கான வழியாகும். பணியிடத்தில் நீங்கள் சூழலை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் கலையை அறிந்திருந்தாலும் இன்று நீங்கள் மிகவும் தீவிரமாகவும் கவனத்துடனும் காணப்படுவீர்கள். ஒருவேளை சக ஊழியரின் அலட்சியத்தால் அவருடைய வேலையையும் நீங்களே சமாளிக்க வேண்டியிருக்கலாம். இன்னைக்கு இது உங்கள் மீது சில நியாயமற்ற அழுத்தங்கள் ஏற்படலாம் என்று தோன்றலாம். எனவே முடிவுகளை எடுக்கும்போது சிந்தித்து செயல்படுவது அவசியம். வியாபாரத்தில் வெற்றி பெற வியூகம் அமைத்து அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை பெற்று செயல்படுவது இன்று குறிப்பாக லாபகரமானதாக இருக்கும். கிடைக்கும் அறிவு அல்லது ஆலோசனைகளை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் உழைப்புக்கு சரியான பலன் கிடைப்பதால் மனதிற்கு நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். மேலும் முன்னேற்றத்திற்கான வலுவான அறிகுறிகளும் தென்படுகின்றன. உடல் நலத்தை பொறுத்தவரை எதிர்மறையான மற்றும் மன அழுத்தத்தை தரும் சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விலக்கி வைப்பது அவசியம். ஏனெனில் மனக்கவலையின் தாக்கம் உடல் ஆரோக்கியத்திலும் ஏற்படலாம். வழக்கமான உடற்பயிற்சி, லேசான மற்றும் சமச்சீர் உணவு, தியானம் மற்றும் ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் நாள் முழுவதும் சுறுசுறுப்பையும் மகிழ்ச்சியையும் தக்க வைக்கும்.
இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் ஒழுக்கம் மற்றும் மன உறுதிப்பாட்டை பேணுவது முக்கியம். குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மகர ராசியில் சந்திரன் மற்றும் மதியத்திற்கு பிறகு தொடங்கும் விருத்தி யோகம், விரிடி யோகா நாளை கர்ம வினைகளுக்கு ஏற்றதாக மாற்றுகிறது. எனவே மதியம் 12:49க்கு பிறகு எடுக்கப்படும் பொருளாதார அல்லது வேலை தொடர்பான முடிவுகள் குறிப்பாக லாபகரமானதாக இருக்கும். அதே சமயம் காலை நேரத்தில் இருக்கும் கண்ட யோகம், காண்ட யோகா காரணமாக அவசரத்தில் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் பொறுப்புகளை நிறைவேற்றவும், ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும் மற்றும் நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்கவும் சாதகமானது. ஏனெனில் மகர ராசியின் ஆற்றல் கடினமான பணிகளையும் எளிதாக முடிக்க உதவுகிறது. ஒரு மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரிடம் ஆலோசனை பெறுவது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும் மற்றும் உங்கள் நீண்டகால நோக்கங்களை வலுப்படுத்தும். மாலையில் வரும் அமிர்த காலம் 5:23 நிமிடத்திலிருந்து 7:07 நிமிடத்துக்கு வரை இருக்கும். இது புதிய சுப காரியங்கள், ஆன்மீக நடவடிக்கைகள் அல்லது நேர்மறையான முயற்சிகளை தொடங்கச் சிறந்த நேரமாகும். அதே சமயம் ராகு காலமான 2:55 நிமிடத்திலிருந்து 4:15 நிமிடத்துக்குள் எந்த ஒரு முக்கியமான முடிவு, முதலீடு அல்லது பண பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரம் குழப்பங்கள் மற்றும் தடைகள் நிறைந்தது. கோபம், விவாதம் அல்லது சண்டையிலிருந்து விலகி இருப்பது இன்று மிகவும் அவசியம். ஏனெனில் செவ்வாய்க்கிழமையின் ஆற்றலும் மகரத்தின் கடுமையும் இணைந்து தேவையற்ற மன அழுத்தத்தை உருவாக்கலாம். அதிகப்படியான வேலைப்பளுவை ஏற்றுக்கொள்வது சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். எனவே சமநிலையை பேணுவதே வெற்றியின் திறவுகோல். நீங்கள் நேரத்தை கவனித்து விவேகம் மற்றும் பொறுமையுடன் செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் லாபகரமானதாகவும் அமையும். இன்றைய நாள் பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கை மற்றும் வியூகத்துடன் முன்னேறுவதற்கான அறிகுறிகளை காட்டுகிறது. ஏனெனில் மகர ராசியில் சந்திரன் மற்றும் மத்தியத்துக்கு பிறகு தொடங்கும் விருத்தி யோகம் உங்கள் நிதி புரிதல் மற்றும் முடிவெடுக்கும் திறனை வலுப்படுத்துகிறது. காலை நேரத்தில் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் கண்ட யோகத்தின் காரணமாக அவசரம் அல்லது குழப்பமான நிலை ஏற்படலாம். அதே சமயம் மதியத்துக்கு பிறகு சிந்தனை தெளிவாக இருக்கும் மற்றும் முதலீடு, வருமானத்தை அதிகரிப்பது அல்லது வியாபார முடிவுகளிலே புத்திசாலித்தனமாக செயல்படுவது எளிதாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், தங்கப் பத்திரங்கள், கோல்ட் பாண்ட்ஸ் அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற நீண்ட கால முதலீட்டு தேர்வுகள் இன்று குறிப்பாக லாபகரமானதாக இருக்கும். மேலும் வியாபாரிகளுக்கு மதியத்துக்கு பிறகு புதிய வாடிக்கையாளர்கள், ஒப்பந்தங்கள் அல்லது தடைப்பட்ட பணிகளை முன்னெடுத்துச் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். ஆனால் பழைய நிலுவைத் தொகை திரும்புவதற்கான அல்லது தீர்வு கிடைப்பதற்கான யோகம் உள்ளது.
ராகு காலமான 2:55 நிமிடத்திலிருந்து 4:15 நிமிடம் வரை எந்த ஒரு பொருளாதார முடிவு அல்லது பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருப்பது நன்மை பயக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உழைப்பு மற்றும் திட்டமிடலை உண்மையான லாபமாக மாற்றக்கூடியது. மேலும் மதியத்துக்கு பிறகு எடுக்கப்படும் புத்திசாலித்தனமான நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் உங்கள் பொருளாதார நிலையை மேலும் வலுப்படுத்தும்.